Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கவனன்ட், இந்த உடன்படிக்கை குறித்து சில முக்கியமான காரியங்களை இன்னும் கொஞ்சம் சொல்ல போகிறேன். ஒன்று ரெண்டு உதாரணங்களை காண்பிக்க போகிறேன். எப்படி இந்த உடன்படிக்கையை மதித்தவர்கள் இந்த உடன்படிக்கை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், எப்படி அந்த உடன்படிக்கையின் மேல கவனம் செலுத்தினார்கள், உடன்படிக்கை எப்படி அறிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு அதை விளங்கி கொண்டு அதை விசுவாசித்து அதன் நிமித்தம் ஆசீர்வாதம் வரும் என்று நம்பினார்கள். இதெல்லாம் காமிக்க போகிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். எப்படி இந்த மனிதர்கள் உடன்படிக்கை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, முக்கியமான ஒரு காரியம், உடன்படிக்கை அவருடைய வாழ்க்கையில எப்படி புரிந்து கொண்டு அதுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள். உடன்படிக்கை இருக்கு பாருங்க, ஆனா உடன்படிக்கை மரியாதை கொடுக்க வேணும். உடன்படிக்கை மரியாதை கொடுக்கலன்னா ஆசீர்வாதம் வர முடியாது. உடன்படிக்கைக்கு மரியாதை கொடுத்து அதை எண்ணி பார்த்து அதை மதித்து அதன்படி நடக்கிறார்கள். அப்பொழுது முடியாத சூழ்நிலையில் கூட உலகத்திலே எல்லாருக்கும் பஞ்சம்னா கூட ஒரு ஆளுக்கு ஆசீர்வாதம் வருது. ஏனென்று சொன்னால் அவன் உடன்படிக்கையை மதிக்கிறான், உடன்படிக்கையை நம்பி இருக்கிறான். பாருங்கள், ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்கிறோம். முதல்ல இதுல நிறைய வாசிக்க போறோம், கவனமாய் பார்ப்போம். ஈசாக்குனுடைய சம்பவம் இது. ஆபிரகாமின் நாட்கள் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகி அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. கர்த்தர் அவன் அந்த தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. எல்லாம் எகிப்துக்கு ஓடுறாங்க, பஞ்சம் வந்துருச்சு, பெரிய பஞ்சம் பாருங்க, ஓடுறாங்க ஆளுங்க, தேசத்தை விட்டே ஓடுறாங்க, அவ்வளவு பெரிய பஞ்சம். இந்த தேசத்தில வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். தேவைன்ன உடனே அங்க பார்ட்னர் வந்துட்டாரு பாருங்க. உடன்படிக்கை செய்த தேவன் மறக்கல. ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை. ஆபிரகாமுக்கு சொன்னாரு, உன்னை மட்டும் இல்லப்பா, உன்னுடைய சந்ததி சந்ததியா ஆசீர்வதிக்க போறேன். விசுவாச மார்க்கத்தாரா வர போற அந்த சந்ததி கூட ஆசீர்வதிக்க போறேன். உன் நிமித்தம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம், உன்னில இருந்து ஆசீர்வாதம் கிளம்ப போகுது. உன்னோடு நான் உடன்படிக்கை பண்ணிருக்கேன், உன் சந்ததியை நான் மறக்க மாட்டேன், விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன தேவன் பஞ்சத்து நடுவுல எல்லாரும் சாப்பாடு இல்லாம செத்து கொண்டிருக்கிற நேரத்துல, ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த பரலோகத்தின் தேவன் ஆபிரகாமோடு இறங்கி வந்து உடன்படிக்கை பண்ணின அந்த அன்பின் தேவன் ஈசாக்க தேடி வந்து அவனுக்கு தரிசனமாகி, இவன் போய் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு புலம்பிக்கிட்டு இல்ல இருக்கீங்களா? எங்க இருக்கிறீர் ஆண்டவரே, உங்க காணுமே ஆண்டவரே அப்படின்னு புலம்பல. அவர் அவனை தேடி வர்றாரு, அவர் அவனுக்கு தரிசனமாகிறாரு, அவர் அவனோட பேசுறாரு, சொல்றாரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை, அவனோடு பண்ணின வாக்கு தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன், உடன்படிக்கையை நான் நிறைவேற்றுவேன். நீ ஓடாத, நான் உனக்கு உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க போறேன்னு சொல்றாரு. ஆபிரகாமின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து 4ஆம் வசனம், என் விதிகளையும் என் கற்பனைகளையும் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். நல்லா கவனிக்க வேண்டும். பெரிய பஞ்சம், அங்கே மழை இல்லை, பனியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எல்லாம் போச்சு பாருங்க. பயிறு விளையாது, அப்பேற்பட்ட ஒரு காலமா இருந்தது பஞ்ச காலம். அந்த நேரத்துல எத்தனை பேர் நினைக்கிறீங்க, வழியே இல்லாத நேரத்துல, மழை இல்லாத நேரத்துல, பனியும் இல்லாத நேரத்துல கர்த்தர் வேற ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்கிறாரு. கர்த்தர் ஈசாக்க பார்த்து சொல்றாரு, மழை இல்லையா, பனி இல்லையா, பதறாத, ஓடிடாத, எனக்கு வேற வழி இருக்குது. என்ன வழி? இந்த பூமிக்கு அடியில நான் நீரூற்றுகளை வச்சிருக்கேன்ப்பா, உனக்கு கண்ணுக்கு தெரியல, இருக்கீங்களா? நீ கொஞ்சம் நோண்டினா தண்ணி வரப்போகுது, தண்ணி தானே வேணும் உனக்கு, நான் சப்ளை பண்றேன் வா. எல்லாம் ஓடுறான், தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, மழை இல்ல, மழை இல்ல சொல்றான். மழை இல்லைன்னா எப்படி பூமி கடியில தண்ணி இருக்கு? இருக்காது. கர்த்தர் சொல்றாரு, மழையை வச்சு பூமி கடியில தண்ணி வரல, மழை தண்ணி வந்து நிறைஞ்சு பூமிக்குள்ள தண்ணி இல்ல, நான் உள்ள நீரூற்று ஓடிட்டு இருக்குது, நீ நோண்டினா எங்க நோண்டணும்னு உன் கையை நான் கொண்டு போறேன் வா. வழி இருக்குது, வாசல் இருக்குது, ஈசாக்கே நீ ஓடாத, பஞ்சத்துல நீ சாக வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு வழியை தர்றாரு. அவன் அங்க பயிரிட சொல்லுகிறார். அவன் அந்த பஞ்ச தேசத்துல பயிரிடுகிறான் பாருங்க. துறவுகள் எல்லாம் நோண்டுகிறான், எல்லாம் கிணறெல்லாம் நோண்டி தண்ணி வந்து, நான் நினைக்கிறேன் எல்லார் வீட்டு கிணறையும் இவன் நோண்டி இருப்பான். கிணறுல தண்ணி இல்லாத கிணறெல்லாம் இப்ப தண்ணி வருது. ஊற்று இந்த பக்கமா நோக்கி பாய்கிறது, ஈசாக்கின் பக்கமா. இந்த உடன்படிக்கையின் தேவன், வானத்தின் பூமி உண்டாக்குன தேவன், பூமியில் உள்ளவைகள் எல்லாம் அவருடையது பாருங்க. அந்த நீரூற்று எல்லாம் இந்த பக்கமா பாய வைக்கிறாரு. இவன் எங்க கிணற நோண்டினாலும் அங்க தண்ணி வருது. கொஞ்சம் நோண்ட நோண்ட தண்ணி, ஊர்லயே தண்ணி இல்லாத இவனுடைய கிணத்துல எல்லாம் தண்ணி. அவன் பயிரிடுகிறான். 12ஆம் வசனம் சொல்லுது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தரை அவன் ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். இருக்கீங்களா? எந்த தேசத்துல? அதே தேசத்துல, பஞ்ச தேசத்துல. எப்ப ஆசீர்வதித்தார்? அதே வருஷத்துல, பஞ்ச வருஷத்துல. நீங்க நினைச்ச கூடாது அப்ப கஷ்டப்பட்டாயா அப்புறம் ஆசீர்வதிச்சார் கர்த்தர், கிடையாது. அந்த வருஷத்திலே ஆசீர்வதிச்சாரு, அந்த தேசத்திலே ஆசீர்வதித்தாரு. 100 மடங்கு அவன் பலன் அடைந்தான். இருக்கீங்களா? ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அடுத்த வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு. எந்த அளவுக்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான்னு பாருங்க. பெலிஸ்தியர்கள் அவர்கள் அந்த காலத்துல ஒரு பெரிய பவர் மாதிரி அந்த பக்கத்துல பாருங்க, எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கிறது. அந்த ஆட்கள் பார்த்து இவன் மேல ஒரு பெரிய பொறாம. அந்த ஆட்களுக்கு எல்லாம் ஓடுறான், எல்லாம் பஞ்சத்துல சாகுறான்னா இவன் பாட்டுக்கு வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆயிட்டானேன்னு அவனுக்கு ஒரு கவலை, பொறாம பாருங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது மற்றவன் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார் என்கிறது வேதம் திட்டவட்டமா போதிக்குது. இருக்கீங்களா?
ஆகையால ஐயோ எல்லாம் பொறாமப்படுறாங்க யா ஜெபம் பண்ணுங்கன்னாதீங்க. பொறாம படலைன்னா தான் நல்லா ஜெபம் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை சரிப்படணும். ஏன்னா பொறாம படலைன்னா உடன்படிக்கைக்கு ஏற்ற விதத்துல நம்ம வாழலன்னு அர்த்தம், உடன்படிக்கையை எண்ணி பார்க்கலன்னு அர்த்தம், உடன்படிக்கையை மதிக்கலன்னு அர்த்தம், உடன்படிக்கையை மேன்மை பாராட்டலன்னு அர்த்தம். பொறாமப்படுறதுனால கவலைப்படாதீங்க. ஏன்னா பொறாம ஒண்ணும் செய்ய முடியாது உங்களை. ஏனென்றால் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னு பொறாம வந்து எவிடன்ஸா இருக்குது. மற்றவன் பொறாமப்படுறது கர்த்தர் உங்களோட இருக்கிறாருங்கிறதுக்கு ஆதாரமா இருக்கிறது. அப்ப மற்றவன் பொறாமப்படும் போது என்ன பண்ணுங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, கர்த்தாவே ஸ்தோத்திரம், நல்லா ஆசீர்வச்சிருக்கிறீர், இது ஒரு அடையாளம். அவன் பொறாமப்பட்டு போட்டோம், என்ன பண்றான், அவனுக்கு வேற ஒண்ணும் தெரியாது. நாம பொறாமப்படுறது இல்லை யாரையும் பார்த்து. ஏன்னா மற்றவன் ஆசீர்வதிக்கப்படும் போது நமக்கு என்ன எண்ணம் உள்ள, கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, அவன் வீடு கட்டும்படியா அவனுக்கு திராணியை கொடுத்திருக்கிறாரு, அவன் தொழில் செய்யும்படியா இவனுக்கு திராணியை கொடுத்திருக்கிறாரு, இந்த மனுஷன் நல்லா வந்திருக்காரு, அந்த மனுஷன் நல்லா வந்திருக்கிறாரு, அப்ப நானும் நல்லா வருவேன். ஏன்னா அவர்களுக்குள்ளதான் வேலை செய்யற கர்த்தர் எனக்குள்ளேயும் வேலை செய்துட்டு இருக்கிறாரு. அவருடைய நோக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படும், என்னையும் கைவிட மாட்டார், என்னையும் நல்லா கொண்டு வருவாரு, எனக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்காருன்ற நம்பிக்கை நமக்கு வருது. அதனால பொறாமப்படுறது கிடையாது, பொறாமைக்கு இடமே கிடையாது. கிறிஸ்தவர்கள் மத்தியில பொறாமைக்கு இடமே கிடையாது. இதை புரிந்து கொள்ளாத ஆட்கள் பார்த்து பொறாமப்படுறாங்க பாருங்க. பொறாமப்படும் போது என்ன அர்த்தம்னா, நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க, உடன்படிக்கை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இருக்கீங்களா? கர்த்தருடைய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்குதுன்னு அர்த்தம். அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாயிருக்குது, ஒத்தாசைகள் உண்டாயிருக்குது. நீங்க வெட்டுற கிணறுலாம் தண்ணி வருதுன்னு அர்த்தம். அவன் வீட்டுல தண்ணி வரல, உங்க வீட்டுல வந்துகிட்டு இருக்குது, அதுதான் அர்த்தம். இருக்கீங்களா? பாருங்க, பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகள் எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். இப்ப எதிர்ப்பு கிளம்புது பாருங்க. அதனாலதான் சொல்லி இருக்குது மார்க் எழுதின சுவிசேஷத்துல, என் நிமித்தமாக நிலத்தையும் வீட்டையும் எல்லாவற்றையும் விட்டு வந்தவர்களுக்கு என்ன பண்றாராம், நூறத்தனையாக இம்மையில கொடுப்பேன்னு சொல்றாரு. சொல்லும் போது சொல்றாரு, துன்பத்தோட கூட என்று சொல்லி இருக்குது. அழகா வந்திருக்குது ஆங்கிலத்துல, வித் பர்சிக்யூஷன். துன்பத்தோடனா அதுதான் இந்த பொறாமப்படுற ஆட்கள் மூலமாய் வருகிற துன்பங்கள் இல்லைங்களா? பொறாமையின் மூலமாய் வருகிற துன்பங்கள். இப்ப துன்பம் ஆரம்பிக்குது பாருங்க. இவன் நல்லா இருக்கிறதுனால துன்பம், நல்லா இருக்கிறது பிடிக்கல அவனுக்கெல்லாம். எல்லா துறவுகள் எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகுந்த பலத்தவனானா என்றான். அவனுடைய வாயில சர்க்கரையை கொட்டணும் போல இருக்கு. அருமையா சொல்றான். கிறிஸ்தவர்களுக்கு தான் இது புரிய மாட்டேங்குது. கிறிஸ்தவர்கள் தரித்திரத்தை மேன்மை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க? வேதம் சொல்லுது, அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஒருத்தர் சொல்றாரு, நாங்க அந்த காலத்துல என்னமா இருந்தோம் தெரியுமா, ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு நாங்க எல்லாவற்றையும் இழந்து நாங்க ஓட்டாண்டியா இருக்கிறோம், இன்றைக்கு மோட்சம் போறோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயோ, இங்க வேதம் சொல்லுது, வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
இவன் பாருங்க, அவிசுவாசி சொல்றான், எங்களை விட்டு போயிடுப்பா. ஏன் போயிடு? ஏன்னா எங்களை விட மிகவும் பலத்தவனான, பலம் கூடிக்கிட்டே போகுது உனக்கு, ஆடு மாடு கூடிக்கிட்டே போகுது, உன் கிணத்துல எல்லாம் தண்ணி வருது, நீ என்ன செஞ்சாலும் வாய்க்குது, நீ பயிரிட்டா விளையுது, எல்லாம் பஞ்சத்துல சாகுறான், நீ சாக மாட்டேங்கிற, நீ பொழைச்சிக்கிட்டே இருக்கிற, நீ பெரியவன் ஆகிட்டே இருக்கிற, ரொம்ப பெரியவன் ஆகிட்ட, நீ போயிடு, உன்னை பாக்குறதே எனக்கு சைக்கிள்ன்றான், உன்னை பார்த்தாலே எனக்கு வயிறு எரியுது போயிடுங்கிறான். ரொம்ப நல்ல சர்டிபிகேட், போயிடு. அடுத்தது, அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் கேராரின் பள்ளத்தாக்கில கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து. அப்ப ஈசாக்கு சொல்றான், சரி ஏன் பாவம் வயிறு எரிஞ்சு சாகுற, நான் வேணா அந்த பக்கம் போய்க்கிறேன், எங்க போனாலும் எனக்கு ஆசீர்வாதம் தான் போ அப்படின்னு சொல்லி அங்க போய் கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டினவைகளையும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பேரின்படியே அவைகளுக்கு பேரிட்டான். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கில வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். அங்க போனாலும் அங்க தண்ணி வருது பாருங்க. கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் எங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணார்கள். எங்கேயாவது போய் கிணறு நோண்ட வேண்டியது, தண்ணி வரும், தண்ணி வந்தோம்னா அங்க சண்டைக்கு வந்துடுறான். இது எங்க கிணறு, இது எங்க தண்ணி? ஏயா நீ எல்லாம் வெட்டின முதல்ல தண்ணி வரல, இல்ல நீ வெட்டின இப்ப வந்துருச்சு, இது எங்களுது, இது எங்க கிணறு போ அப்படிங்கிறான். ஏன் இவ்வளவு நாள் சும்மா தானே கிடந்து நான் தானே வந்து வெட்டினேன், எதுக்கு தண்ணி இல்ல இல்ல வந்துட்ட பிறகு எங்களுது இது போகன்றான். அப்ப அவர்கள் தன்னோட வாக்குவாதம் பண்ணபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள், ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். எங்க போனாலும் வெட்டினா தண்ணி வருது. இருக்கீங்களா? நீங்க வெட்டினா தண்ணி வருமா? வெட்டும் போது அங்க உடன்படிக்கையின் பார்ட்னர் வந்துடுறாரு. எல்லா நதியும் பூமி கடியில ஓடுற நீரூற்றெல்லாம் அங்க சேனல் பண்றாரு. இப்படி போ, அங்க வெட்டலாம் பாரு, அங்க போங்கிறாரு. அது ஏன் ஆளு, அவன் வெட்டிட்டு இருக்கிறான். அந்த பக்கம் பாய். எங்கெங்க இருக்கிறதெல்லாம் உலகத்துல எங்கெங்கயோ ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் திசை திருப்பி இந்த பக்கம் ஓடுது. இவன் வெட்டுறான், தண்ணி வருது. மற்றவெல்லாம் வெட்டி வெட்டி பார்க்கறான், வரமாட்டேங்குது. இங்க வந்து வெட்டி தண்ணி வந்தோன்னு இது என்னுடைய இதுன்னு அங்க 4 பேர் சண்டைக்கு நிக்கிறான். எங்க போனாலும் பிரச்சனை பாருங்க. என்ன பிரச்சனை? செழிப்பா இருக்கிறதுனால பிரச்சனை. எத்தனை பேர் சொல்றீங்க இது நல்ல பிரச்சனைன்னு? எங்க போனாலும் வாய்க்குதான்னு விரட்டுறானுங்க. அவ்விடம் விட்டு பேர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. எத்தனை தடவை தான் அவன்கிட்ட சண்டை போடுறது. அவன் பார்த்தான், இது என்னுடையது என்னுடையதுன்னு போய் கேட்க கேட்க இவனுக்கு நிறைய தான் தண்ணி வருது. எத்தனை தடவை வெட்டினாலும் அவனுக்கு தண்ணி வருதியா? இது சான்ஸ்ன்னு சொல்ல முடியாது. தேவனாகிய கர்த்தர் இவனோடு இருக்கிறார். பேசாம விட்டாங்க. அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் இந்த தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதுக்கு ரெகோபாத் என்று பெயரிட்டான். அங்கிருந்து பெயெர்செபாவுக்கு போனான். 24. அன்று ராத்திரியில, இதை கவனிக்கணும் பாருங்க, இங்கதான் வர்றோம் பாயிண்ட். பைபிள நல்லா வாசிக்கணும் நிறுத்தி சில நேரத்துல. ஏன் என்று சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. உடன்படிக்கையை ஞாபகம் வச்சுக்கிட்டு வாசிக்கணும்.
அன்று ராத்திரே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே. ஒரு ஒரு தடவை கர்த்தர் வந்து நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன் சொல்லும் போது என்ன அர்த்தம்? இப்படி வாசிக்கணும் அதை. நான் உடன்படிக்கையின் தேவன் ஈசாக்கே, ஆபிரகாமுடைய தேவன் ஏன் சொல்றாரு? ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு, அதை நினைவுபடுத்துறாரு. நான் உடன்படிக்கையின் தேவன் ஈசாக்கே, நான் உன் பார்ட்னர், உன் சந்ததிக்கெல்லாம் நான் பார்ட்னர், உடன்படிக்கையின் பார்ட்னர், பயப்படாதே. எல்லாம் சொல்லுங்க, பயப்படாதே. என்ன அருமையான வார்த்தைகள் பாருங்க. இந்த வார்த்தைகள்லாம் நம்முடைய வாயில அப்படியே தேனை போல இனிக்க வேண்டும். கர்த்தர் சொல்றாரு, நான் உன் பார்ட்னர், நீ ஏன் பயப்படுற? பயப்படாது. இவ்வளவு எதிரி எங்க வெட்டினாலும் சண்டைக்கு வர்றான், எல்லா கிணறும் என்னதுன்றான், இங்கிருந்து போயிடு போயிடு போயிடுங்கிறான். கர்த்தர் அந்த நேரம் பார்த்து அவனுக்கு தரிசனமாகி சொல்றாரு, பயப்படாதே. நான் யார் தெரியுமா? நான் உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணின தேவன் யார்? நான் உனக்கு பார்ட்னர். உன்னுடைய பாதுகாப்பு என் கையில இருக்குது, உன்னுடைய பராமரிப்பு என் கையில இருக்குது, உன்னுடைய ஆசீர்வாதம் என் கையில இருக்கு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் தான் உனக்கு கிணறுல தண்ணி வர பண்ண தேவன், நீ பயப்படாதே. எல்லாம் சொல்லுங்க, பயப்படாதே. பயந்து போய் வந்திருக்கீங்களா? பயப்படாதீர்கள், நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து. மறுபடியும் சொல்றேன், ஆபிரகாமின் நிமித்தம்ங்கிறத எப்படி வாசிக்கணும்? உடன்படிக்கை நிமித்தம். ஆபிரகாமின் நிமித்தம்னா அந்த ஆள் நிமித்தம்னு அல்ல. லிட்டரலா அங்க என்ன அர்த்தம்னா, ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தம். கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னை ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இருக்கிறீங்களா? அப்ப என்னுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தாவே, உடன்படிக்கையின் நிமித்தம் என்னை ஆசீர்வதிக்கிற தேவனே, கல்வாரியின் உடன்படிக்கையின் நிமித்தம், அங்கே சிந்தப்பட்ட ரத்தத்தின் நிமித்தம், அங்கே கொடுக்கப்பட்ட ஜீவனின் நிமித்தம், அங்கே எனக்காக செய்யப்பட்ட புதிய உடன்படிக்கையின் நிமித்தம், இதன் நிமித்தம் என்னை ஆசீர்வதிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே உம்மை நான் துதிக்கிறேன். என்னை தேவைகளெல்லாம் சந்திக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உடன்படிக்கை நிமித்தமாய் நீர் ஆசீர்வதிக்கிறீர். அதனால நான் கண்ணீர் விட்டு கூப்பாடு போட்டு கெஞ்சி மன்றாடி உருண்டு பெறல வேண்டியதில்லை. உடன்படிக்கை நிமித்தம் நான் ஒருவேளை சத்தம் போடலாம், சந்தோஷத்துல நான் ஆண்டவரை துதிக்கிறேன், அதுக்கு சத்தம் போடுவேன் நான். ஆமா, நான் உபவாசம் இருக்கலாம், ஏனென்றால் இப்பேற்பட்ட தேவனை இன்னும் அதிகமா அறிந்து கொள்ள விரும்புகிறேன், அதுக்கு நான் உபவாசம் இருக்கலாம். நான் ஜெபிக்கிறேன், ஏனென்றால் என்னுடைய உடன்படிக்கையின் பார்ட்னரோட நான் பேச விரும்புகிறேன், அதனால ஜெபிக்கிறேன். இருக்கீங்களா? இதுதான் அப்ரோச், இதுதான் சரியான முறை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 26ல இருந்து வாசிப்போம். அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேரார்ல இருந்து அவனிடத்துக்கு வந்து அங்கே தேடிட்டு வந்துட்டான் பாருங்க. அங்கிருந்து விட்டு வந்தாச்சு ஆளு. அந்த அபிமெலேக்கு அங்கிருந்து தேடிட்டு வந்துட்டான், அங்கிருந்து விரட்டினான், இங்க வந்துட்டான். அப்பொழுது எதுக்கு வந்தான் கவனிங்க. அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நல்ல கேள்வி. ஏன் அதான் விட்டு வந்துட்டேன்னு உங்களை எல்லாம் விட்டு போ போ போன்னு உயிர் எடுத்தீங்க, வந்தாச்சு. பிடிக்கல என்ன, நான் செழிப்பாயிட்டே போறேன்னு உங்களுக்கு பிடிக்கல, வந்தாச்சு. இப்ப ஏன் தொல்லைப்படுறீங்க? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே, ஏன் இப்போ வந்தீங்கன்றான். அடுத்தது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். அதுக்கு தான் வந்திருக்கான்.
கண்டுட்டு, ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். பார்த்தா இவன் வர வர பெருசாயிட்டே போறான், இவனை வேற துரத்தி வேற விட்டுருக்கோம், என்னைக்காவது அப்படியே திருப்பி வந்து நம்மளை அடிச்சு விரட்டிடுவான் இவன். ரொம்ப பெருசாகி பெருசாகி இவன் ஒரு ராஜாவாயி நாளைக்கு நம்மளை தீர்த்து கட்டினா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மரியாதையா போய் அவனோட ஒரு உடன்படிக்கை பண்றதுதான் நல்லது. ஏன்னா அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். சிறியவன் பாருங்க பெரியவனை நோக்கி வர்றான். என்னைக்கு ஒருத்தன் ஒருத்தனை நோக்கி உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று போறானோ அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிறியவன் தான் போறான் பெரியவன் கிட்ட உடன்படிக்கை பண்றது. பயத்துல என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நீ பலத்துக்கிட்டே போற, பெரிய ஆள் ஆயிட்டே போற, எனக்கு எதிராக திரும்பிடாத, என்ன எதுவும் பண்ணிடாத, இன்னைக்கே ஒரு உடன்படிக்கை ஏற்பாடு பண்ணி, உடன்படிக்கைன்னா அந்த காலத்துல ஒரு பெரிய மதிப்பு பாருங்க, வாக்கு கொடுத்துட்டா மீறுறது வந்து கஷ்டம். ஆகவே போய் உடன்படிக்கை பண்ணும்படியா வர்றாங்க. நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோட அனுப்பி விட்டது போல. இப்படி சொல்றான் பாருங்க, நான் உன்னை அடிக்கலப்பா, உதைக்கல, போ போன்னு போயிட்ட, நீ எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு. எவ்வளவு பயம் பாருங்க, பயம். நீர் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு. ஏன்னா இப்ப பெரிய செல்வந்தன் ஆயிட்டான், இவன் பெரிய ஆள் ஆயிட்டான், பெரிய அந்தஸ்து, பெரிய பலம் இவனுக்கு கூடி இருக்கிறது. நீர் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்முடைய உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இருக்கீங்களா? எல்லாம் எங்களுக்கு விளங்கிடுச்சுங்கிறான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அருமையான ஜனங்களை நான் சொல்லுகிறேன், ஜனங்கள் உங்களை பார்த்து நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, கர்த்தர் உங்களோட இருக்கிறாராமே, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யறாராமே, உங்களுடைய தேவன் ஜீவனுள்ள தேவனாமே, அது உங்களுடைய வாழ்க்கையில தத்ரூபமா நீங்க காண்பிக்கிறீர்களாமே. ஆகவேதான் உங்களிடத்துல வந்தேன், எனக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்காக நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அப்படி வர வேணும் பாருங்க. அதுதான் சுவிசேஷ ஊழியம். இருக்கீங்களா? எப்படி வேலை செய்து பாருங்க. அப்ப இந்த உடன்படிக்கையை இவன் மதிக்கிறான். பஞ்ச தேசத்துல இருந்து ஓடாதன்னு உடனே அங்க நிக்கிறான். கர்த்தர் சொல்றாரு, நீ மற்றவன மாதிரி இருக்காது, நீ உடன்படிக்கை ஆள். பஞ்சத்தை பார்த்த உடனே மத்தவன் எல்லாம் வேற மாதிரி பிஹேவ் பண்றான், வேற மாதிரி அவன் அதை அப்ரோச் பண்ணுகிறான், பஞ்சத்துல அவன் வேற மாதிரி நடந்து கொள்ளுகிறான். ஆனா நீ உடன்படிக்கை ஆளா இருக்கிறனால நீ பயப்படாத, நீ பதறாத, ஓடாத, உடன்படிக்கையின் தேவனை நோக்கி பார், என் மேல விசுவாசத்தை வை, எல்லாரும் நடந்துக்கிறது போல நீ நடந்து கொள்ளாதே, ஏனென்றால் நீ உடன்படிக்கையின் மனுஷன். உடன்படிக்கைக்கு மரியாதையை கொடுத்து அவ்வளவு பஞ்சத்து நேரத்துல எல்லாரையும் பார்த்து எல்லாம் ஓடுறான், நான் மட்டும் எப்படி உட்கார்றதுங்காம தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடன்படிக்கைக்கு இணங்கி உடன்படிக்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து உடன்படிக்கை மதித்து அந்த பஞ்ச தேசத்திலேயே இருக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். இருக்கீங்களா?